ஏ ஐஷு, என்னடி இன்னைக்கு அதிசயமாக பொண்ணு மாதிரி கிளம்பியிருக்க? அட போடி, நீ வேற. இதை கட்டிக்கிட்டு எனக்கு நடக்கவும் முடியல, நிற்கவும் முடியல. பாரு எப்படி கையை வச்சு தூக்கிட்டு நிற்கிறேன்னு. நான் கட்டிக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். ஷாலினி இருக்கா பாரு, கோவிலுக்கு போகிறப்ப இப்படியா வர்றது அப்படி சொல்லிட்டு இதை கட்டி விட்டாடி. சை, எரிச்சலாக இருக்குது. இப்படி தான் இதை எல்லாரும் கட்டிட்டு அலையிறாங்களோ. அதானே பார்த்தேன், நீ ஒரு மாடர்ன் தமிழச்சியாச்சே, நீயாவது இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணுறதாவது. ஷாலினி சொன்னனால பண்ணிட்டு வந்திருக்கியாக்கும். ஆமாடி, பின்ன என்ன, கோவிலுக்கு வரப்ப இப்படியா வருது? கொஞ்சமாவது மங்களகரமாக கிளம்பி வர வேண்டாம். அது சரி அது சரி. ஆனால் ஷாலினிக்கு மட்டும் எல்லா ட்ரெஸ்ஸும் பொருத்தமாக இருக்குது. குர்த்தா போட்டாலும் ஃபிட்டாக இருக்குது பாரு, தாவணியில் பர்ஃபெக்டாக இருக்கா. நாங்கள் தான் ஒல்லி குச்சி மாதிரி இந்த பக்கமும் ஃபிட் ஆகாமல் அந்த பக்கமும் ஃபிட் ஆகாமல் நடுவில் இருக்கோம். அது சரி, என்னை பற்றி சொல்லனா உனக்கு கண் அடையாதே. <laughs> சரிட்டி சரிட்டி, என் ஃப்ரெண்டு நான் சொல்லாமல் யார் சொல்லுவா?
மச்சான் சும்மா சொல்லக்கூடாது மச்சான், இன்னைக்கு ஆளு செம்ம அழகா இருக்கா பத்தியா? டேய் மச்சான்.
ம் ம்.
என்னடா என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
நானா நான் ஷாலினியை பார்த்துட்டு இருக்கேன்டா. இன்னைக்கு விட இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கா. ஆனால் காதில் ஒன்றுமே போடாமல் வந்திருக்கா. ஒரு ஜும்கா மட்டும் போட்டிருந்தானா அழகா இருப்பா.
அது சரி, ஜும்கா வாங்கி தந்துட வேண்டியதானே?
ஆல்ரெடி அவளுக்கு கொடுக்கணும்னு கையோடு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்குன்னு பார்த்து போடாமல் வந்திருக்கா. கொடுத்துட வேண்டிதான்.
டேய் மாப்பிள்ள, நீ சரியான ஆள்டா. கையிலேயே ஜும்கா வச்சுட்டு அலையிற நீ. பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னா ஓன்ட்டு தான்டா மாப்பிள்ள கற்றுக்கணும்.
நான்லாம் காதல் மன்னன்டா. என்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்கு. நீ எல்லாம் கற்றுக்குட்டி.
அது சரி அது சரி.
<laughs> கொஞ்சம் நவரு, நான் அவகிட்ட போய் ஜும்கா கொடுத்துட்டு வரேன்.
ஈட்டி, இது எப்படி நீ பிடிச்சிக்கிட்டே நிற்க? கையெல்லாம் வலிக்குது. அட போடி, கட்ட முடிஞ்சா கட்டு, இல்லை வீட்டில் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிடுவா, உயிரை வாங்காத. ஐஷு, அதை விட்டு ஒன்றும் பண்ணாதே.
ரொம்ப ஹெவியாக இருந்தா வா, என் வீடு பக்கம்தான், போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடலாம். இல்லை டி, ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, ஆனால் ஒரு மாதிரி இது தூக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இது என்னோட சைஸை விட இன்னும் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கா, அதனால தான் கீழே பரசுனா ஒரு மாதிரி இருக்குமோன்னு நினச்சேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாத ஐஷோ, இன்றைக்கி தானே வியர் பண்ணியிருக்க, அப்படி தான் இருக்கும். நீ விட்டுட்டு கேஷுவலாக இரு, இல்லைன்னா பிடிச்சிட்டு இருக்கறனால இரு. ஆ சரி டி, இப்படி பிடிச்சிட்டே இருந்தால் தான் எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. ஏய் அங்கே பாரேன், என்னைக்கு இதுக்கு ரெண்டு ஃப்ரெண்டாச்சோ அன்னையிலேருந்து நம்மளை மறந்தே போயிட்டாய்வா. ஆமாம் டி, எப்போ பார்த்தாலும் இதுக்கு ரெண்டும் தான் பேசிக்கிட்டே இருக்கு. சரி நமக்கு என்ன, அவங்களுக்குள்ள நம்ம ஏதாவது பேசுவோம். டேய் நீ கொஞ்சம் அந்த பக்கம் போயேன்டா, நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாம் நின்றுட்டு இருக்கோம், இங்கே வந்து ஏன்டா நிற்கிற?
ஆ நோ நோ, நான் என் மச்சானை விட்டு நான் வரமாட்டேன். நீ வேணா அந்த பக்கம் போ.
ஆ என்னாலாம் இது இழுத்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகர முடியாது, நீ வேணா அந்த பக்கம் போ.
அந்த பக்கம் போயிட்டா நம்ம ஆளை வேற சைட் அடிக்க முடியாது. இங்கே நிற்கிறது தான் கரெக்டு, இங்கேயே நின்றுக்குவான். நோ நோ, நீ வேணா அந்த பக்கம் போ, நான் இங்கேயே தான் நிற்பேன். இந்த இடம் தான் என் வாஸ்துக்கு படி கரெக்டாக இருக்குது. அப்படித்தானே செல்லம்?
சி தூ மொவன கோவில்னு பார்க்குறேன், மரியாதை பொறு, இன்னும் மூஞ்ச அடிச்சு உடச்சிருவேன்.
என்ன மேடம் இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியா? பார்த்தா அப்படியா தெரியுது?
பின்ன இல்லையா மேடம், காலையில் கண்ணாடி பார்க்கறது இல்லையா?
பார்த்தேன், ஆனால் அவ்வளோ ஒன்றும் அழகாக தெரியல.
எப்படி தெரியும்? காதில் ஒரு ஜும்கா போட்டிருந்திருந்தா அழகாக இருக்கும். இதை ஒன்றும் போடாமல் வந்திருக்கே.
அது எப்படி போடாமல் வருவேன்? வர்ற வழியில் எங்கேயோ கீழே விழுந்துருச்சு. நல்லா அழகான ஜும்கா தெரியுமா, எனக்கு இன்றைக்கி அழகாக இருந்துச்சு இந்த ட்ரெஸ்க்கு மேட்சாக, ஆனால் எங்கேயோ விழுந்துருச்சு.
இவ்வளோ தானாக்கும். நான் ஒரு ஜும்கா வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ போட்டுக்கோ.
நீ எப்போ வாங்கின?
அந்த பக்கமாக போனேன், ரொம்ப அழகாக இருந்தது, ஒன்று வாங்கினேன். ஐஷு கொடுத்தேன். அவா எனக்கெல்லாம் வேணும், நான் இப்படிலாம் ஒன்றும் போட மாட்டேன் அப்படின்ட்டா. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இன்னைக்கு தான் அதிசயமா என்னமோ நீ சொன்னனால தாவாணியெல்லாம் கட்டியிருக்கா. அவளுக்கு எப்படி ஜும்கா அருமை தெரியும்?
<laughs> அதுவும் கரெக்டு தான்.
இந்தா இந்த ஜும்காவை நீ போட்டுக்கோ, உனக்கு அழகாக இருக்கும்.
ஆ கொடு.
இரு, நானே போட்டு வரேன். வாவ், இப்போ பாரு, பொண்ணு மாதிரி அழகாக இருக்க.
Thanks Ravi.
ஆ thanks. அது சரி, எனக்கு thanks எல்லாம் வேண்டாம், வேற ஏதாவது எனக்கு வாங்கித்தா.
என்ன ஏதாவது வாங்கி கொடுத்தா thanks தானே சொல்லுவாங்க.
அப்படியா? எல்லாத்தையும் மறந்துட்டேன். சின்ன பிள்ளையில ஏதாவது வாங்கி கொடுத்தா பதிலுக்கு நீ வாங்கி தான் தரணும்னு சொல்லுவேன், thanks எல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஓஹோ அது சரி, இத்திக்கோண்டு வயசில் சொன்னதெல்லாம் எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்?
ஞாபகம் வச்சுக்கணும் ஷாலினி, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு, யார் என்ன சொன்னாலும் அப்படியே ஞாபகம் வச்சுக்கணும்.
அது சரி, ஆளை விடுறா சாமி, ஒன்றை மாதிரிலாம் என்னால் ஞாபகம் வைக்க முடியாது.
<laughs> சரி சரி, ப நினைவுகளை ஞாபகம் வைக்கலனாலும் என்னையாவது ஞாபகம் வச்சுக்கோ. ஃப்யூச்சர் நான் வந்தேன்னா நீங்கள் யாரு, உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடாதே.
அது சரி, ஞாபகம் வைக்கிற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் மன்னர் பரம்பரை இல்லையே.
வாலு அடிச்சிரும் பார்த்துக்கோ.
மாப்பிள்ள இங்கே கொஞ்சம் வாடா, தனியாக எனக்கு எரிச்சலாக இருக்கு.
ஒரு நிமிஷம் இரு ஷாலினி, அந்த பையனை நாலு சாத்து சாத்திட்டு வரேன். உயிரை வாங்கிக்கிட்டே இருக்கான். ஏன்டா கூட்ட, கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விட மாட்டியா?
அது சரி, நீ உன் ஆள் கூட நல்லா மொக்க போட்டிருக்க, நான் தன்னந்தனியாக நிற்க எரிச்சலாக வருது.
சேச்சா, வாயிலடி வாயிலடி. ஷாலினி என் ஃப்ரெண்டுடா.
ஓஹோ, போன மாதம் வரைக்கும் லோலோன்னு பின்னாடி அலைஞ்சு அப்போ தெரியல.
அது போன மாதம் மச்சான், இந்த மாசத்துல தான் நாங்கள் ஃப்ரெண்ட் ஆயிட்டோமே. அது சரி, நீ ஏதோ பெரிய லவ் லவ்னு போனியே, என்னாச்சு?
மச்சான் சரியான ஆள் மச்சான், திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறா. ஏதாவது சொன்னனா மூஞ்ச உடைச்சிருவாங்கிறா. உடைச்சாலும் உடைச்சிருவா, நல்லா பார்க்க புல்டோசர் மாதிரி இருக்கா. எதுக்கு வம்பு?
பாப்பா நீயும் ரவியும் வாங்க, ஒரு பிரார்த்தனை இருக்கான், அது ரெண்டு பேர் செஞ்சு முடிச்சிருங்க. எப்பா ரவி வாப்பா, ரகுவும் அனுவும் நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கணுங்கிறதுக்காக மலை மலை ஏறணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சரின்னு நாங்கள் எல்லோரும் வந்தோம். ஆனால் திடீர்னு என்ன சொல்லிட்டாங்க, ஒரு ஜோடியாக சிங்கிளாக ஏறக்கூடாதான், மூணு ஜோடியாக தான் ஏறணுமா, அதனால் ஆள் பத்தலை, அதனால் நீயும் ஷாலினியும் வாங்க. எம்மா நீ என்ன லூசாம்மா, என்ன எப்படிம்மா அவன் தூக்கிட்டு மேலே ஏறுவான், இது என்னம்மா இது? சொல்லுறத கேளு, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பூஜையை ரெடி பண்ணியிருக்காங்க, இதனால் தட்டுப்படக்கூடாது பாப்பா. இதனால் என்ன, நம்ம ரவி தானே, ஆ அத்தை பையன் தானே, யாருனாலும் பண்ணலாம், சும்மா இரு, வெளியே ஆட்களையே கூட்டு வர முடியும்.
ஐயோ, ஷாலினியா நான் தூக்கிட்டு மேலே ஏறணுமா? அது ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, ரகு எனக்கு பிடிக்காது. இந்த விஷயத்துக்காக இப்போ நான் ஓகே சொன்னாலும் தப்பு, ஓகே சொல்லலைனாலும் தப்பு.
ஆமாம் மச்சான், அவரை பிடிக்காது. இப்போ ஓகே சொன்னால் இவ்வளோ தூக்கத்துக்காக ஓகே சொல்லுவேன்னு அவன் நினச்சிக்குவா. கரெக்டு தானே?
அதான் மச்சான் ஒரே யோசனையாக இருக்குது. ஒன்றும் சொல்ல முடியாது, இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது.
ஏப்பா ரவி ப்ளீஸ்ப்பா, ஆள் பத்தலை, வேறு யாரை போய் நம்ம கெஞ்சி கூப்பிட முடியும்னு சொல்லு, நேரம் வேற போயிட்டுருக்கு. நீயும் ஷாலினி வாங்கப்பா, அவ சரின்றுவா, நீ வா.
சரி அத்தை, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால நான் வரேன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஷாலினிக்கு ஓகேவான்னு கேட்டுக்கோங்க.
ஏம்மா எனக்கு ஓகே இல்லைம்மா, நான் வரல. எப்படிம்மா மேலே தூக்கிட்டு நானும் ரவியும், அது சரி வராதும்மா, ஏம்மா நான் வரல.
சரி, அவ வரலன்னா விடுங்க, நான் வேணா பூமாரி கூப்பிட்டுக்கிறேன்.
ஐயோ நானா? அண்ணே நீங்கள் எனக்கு அண்ணன் முறை வேணும், லூஸ் மாதிரி பேசுகிறீங்க.
அப்போ சரி. ஏய் சேட்டுக்கார பொண்ணு, உனக்கு ஓகேவா?
டேய் மாப்பிள்ள, கடைசி ஏன் அடிமடியிலேயே கை வைக்கிறியேடா. ஏய் வேணாம் சொல்லு, வேணாம் சொல்லு.
எனக்கு ஓகே தான்.
அடி பாவி, சாச்சி புட்டியடி.
இவன் என்ன வேணான்னு சொல்லுவான்னு பார்த்தா என்ன அவ கூட போறேன்ட்டா. ஏய் ரவி, உனக்கு அண்ணன் முறை வேணும் டி. ஒரு சைடில் மாமா முறை வரும், ஒரு சைடில் அண்ணன் முறை வரும். ஸோ உனக்கு செட் ஆகாது. அப்படியா? உனக்கு முறையே தெரியாது, என்ன அதிசயமாக நீ எல்லாம் முறையை பற்றி பேசுகிற? நம்ம பூ மாறிட்டு கேட்போம், அவளுக்கு தான் எல்லாம் க்ளீனாக தெரியும்.
அவர் சொன்னது கரெக்டு தான். அண்ணன் முறையும் வரும், மாமா முறையும் வரும். ஆனால் சாலினியே சொன்னதுக்கப்புறம் உனக்கு ரவி அண்ணன் தான். அம்மா நானே வரேன். எப்பா நல்ல வேலை, ரெண்டு பேரையும் ஒத்துக்கு வைக்க முன்னாடி எனக்கு உயிரே போயிடுச்சு. எப்பா உங்களை எப்படியாவது சேர்த்து வச்சிடணும். எப்பா நீயும் ஷாலினியும் சட்டு புட்டுன்னு போங்க. இந்த ட்ரெஸ்ஸோட மேலே ஏறக்கூடாதுப்பா. அவளுக்கு சேலையும் உனக்கு வேஷ்டி சட்டையும் எடுத்து வச்சிருக்கேன். போய் மாற்றிட்டு வேகமாக வாங்க, லேட்டேட்டு. ஆ சரிம்மா.
ஆ சரி அத்தை.
அப்பா என்ன தூக்கு? பாப்பா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அவங்கள அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு. அண்ணா சொல்லு. அப்பா அப்பா தான் சொல்லுவேன், எனக்கு அப்பா தான் பிடிச்சிருக்க. பாப்பா அப்படி சொல்லக்கூடாது பாப்பா. எப்படியுமே நான் சொன்னேன்னு வச்சுக்கோ அடிச்சிருவோன்னு.
சரி விடுங்கங்க, எப்பவுமே அவ அப்படிதானே கூப்பிடுறா.
இல்லைங்க, அது சரியாக வராது. சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம சொல்லி வளர்க்கணும். அவ இஷ்டத்துக்கு விட்டனா அவ இஷ்டத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டாலேவா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாப்பா, நீ எப்படினாலும் கூப்பிடு என்ன.
சரி, நம்ம மீன் பிடிக்க போவோமா? நீ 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 கூட்டி போவியா?
எதுக்குமா மீன் பிடிச்சு என்ன பண்ண போறீங்க?
நம்ம மீன் மீனை பிடிச்சி அதை தொட்டிக்குள்ளே விட்டு அப்படி விளையாடுவோம்.
<laughs> சரி சரி, மீன் பிடிச்சி தொட்டியில் போடலாம் என்ன, நம்ம சாயங்காலமா போகலாம்.
ஆ சரி, சாயங்காலம் கண்டிப்பாக போனோம்.
கண்டிப்பா செல்லம், உன்னை விட்டு நான் போவேனா? கண்டிப்பா உன்னை கூப்பிட்டு போறேன்.
ஏங்க அவளை வெளியே கூட்டு போய் பழக்கப்படுத்தாதீங்க. உங்கள் கூடயே சேர்ந்துட்டேன்னா அப்புறம் நான் அவளை வெளியில் கூட்டு போகிறது கஷ்டம்.
பரவாயில்லைங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவ என் கூட இருக்கட்டும். குழந்தைங்க தானே, நம்ம தனியாகவே விட்டனா அவ பாவம் ரொம்ப தனிமையில இருப்பா. நீங்களும் வேலைக்கு போயிடுறீங்க.
சரி ஓகேங்க.
அது நேற்று நடந்ததுக்கு சாரி கேட்டுக்கிறேன். அவன் அப்படி பேசுனது எனக்கு கோவம் வந்துடுச்சு, அதனால தான் அப்படி சொல்ல வேண்டியதாயிட்டு.
இல்லைங்க இருக்கட்டும். எனக்கு தெரியும் உங்கள் மனசில் நீங்கள் எப்படி நினச்சிட்ருக்கீங்கன்னு. நான் ஒன்றும் தப்பாக நினைக்கலைங்க.
அப்பா ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்களோ எதை நினைப்பீங்களோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஆ ஆ நான் ஒன்றும் நினைக்கலங்க.
உண்மையை சொல்லணும்னா நேற்று அவங்கள என் பொண்டாட்டி தான்னு சொன்னது எனக்கு என்னமோ நார்மலாக சொன்ன மாதிரி இல்லை, என் உடம்புக்குள்ளே இருந்து தன்னால் அந்த வார்த்தை வெளியில் வந்த மாதிரி இருந்தது. ஏன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
என்னன்னு தெரியல, அவர் நேற்று அப்படி சொன்னது எனக்கு கோவமே வரல. திடீர்னு அவர் மேலே ஒரு நல்ல எண்ணம் அபிப்பிராயம் தான் வந்துச்சு. எனக்கு இப்படி யார் மேலேயும் வந்ததில்லை. ஏன் அப்படி நான் அமைதியாக இருந்தேன்னு எனக்கே தெரியல.
ஒருவேளை இதுதான் காதலோ?
ஒருவேளை இதான் காதலோ?
நேரமாயிடுச்சு, போலாமாங்க மேலே?
ஆ போலாங்க.
ஆஹா, ஆ ரகுவும் அணுவையும் பார்க்க நல்ல ராமர் சீதை மாதிரி இருக்காங்க.
இவ என்ன கேலண்டரில் கூட ராமர் சீதையை பார்த்ததில்ல போல. சை, என் பையனால ஒத்துக்கலாம், அவளை போய் சொல்கிறான். ம்.
ஏப்பா ரகு, பத்திரமா அணுவை மேலே தூக்கிட்டு போப்பா. நல்லா வேண்டிக்கோங்க, நல்ல குழந்தை பிறக்கணும்னு. இங்கே அணுவை கீழே கீழே போட்டுறாத. ஆமாக்கா, நான் ரொம்ப சின்ன பிள்ளை பாருங்க, உங்கள் அணுவை கீழே போடுறதுக்கு. ஒரு வேளை போட்டுட்டேன்னா? அது சரி, உங்களுக்கு தான் அணு, எனக்கு என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி கீழே போட்டு என்னை எங்கே போக சொல்கிறீங்க? அது சரி, கெட்டி கொடுத்த வீட்டில் நீயாவது அவன் மேலே பாசமாக இருக்கிய.
இந்த முதவி யாரை சொல்கிறா? நம்மளைத்தான் சொல்கிறாளோ? ஏய், நீ யாரை சொல்லுத?
ஏக்கோ, நான் பொதுவாக சொன்னக்கோ, உங்களெல்லாம் ஒன்றும் சொல்லலக்கோ.
சரியான வாயாடியா இருக்காமா.
எப்பா, தனி கொடுத்துன்னு வந்ததும் அனு மூஞ்சி ரகு மூஞ்சில என்ன ஒரு சந்தோஷம். இப்போ தான் ஆளுங்க நிம்மதியாக இருக்காங்க. இனிமே எந்த காற்று கருப்பு, எந்த பேய் பிசாசு எதுவும் அண்டக்கூடாது. என்ன நாலு முடி, நான் சொன்னது கரெக்டு தானே?
ஆமாம்மா, நீ சொன்ன கரெக்டு தான். இதுக்கப்புறம் எந்த நோயும் நொடியும் எந்த பேயும் பிசாசும் இவங்களை அண்டக்கூடாது. அப்படியே அண்டுனா அவன் நாசமா போயிடுவான். ச்சே, பிள்ளை சரின்னுலாம் இப்படித்தான் ஊரில் போகிற வாரவட்டெல்லாம் பேச்சு வாங்க வேண்டியது இருக்கு. இந்த குழந்தைய வேணான்னு இருக்கேன், இந்த மூதேவியும் வேணான்னு இருக்கேன். சே, இதுக்காக ஒரு பூஜையை பண்ணி ஒரு செலவை பண்ணி ஊரில் உள்ளவெல்லாம் கூப்பிட்டு சோறு போட வேண்டியது இருக்குது. திருவிழா அன்னைக்கு நிம்மதியாக இருக்க விடாமல் இப்படி வந்து உயிரை வாங்கிட்டு இருக்காளுங்க. ஆடுங்கடி ஆடுங்க, நான் இருக்கிற வரைக்கும் இந்த அணுவை சும்மா விட மாட்டேன்.
அனு, நேரமாச்சுமா, போங்க. நீ மாப்பிள்ளைய ஏற ஆரம்பிங்க. அப்புறம் வெயில் வந்துச்சுன்னா போக முடியாதும்மா.
ஏக்கோ, மூணு ஜோடி வேணும்னு சொல்லியிருக்காக்கோ, அதான் அக்கா கூப்பிட போயிருக்காங்க.
அதான் தெரியுமா, கூப்பிட்டாச்சான். அங்கேருந்து இப்போதாம்மா சத்தம் கொடுத்து சொன்னான். அதனால் ஒவ்வொரு ஆளாக போகட்டும் மேலே.
அப்படியா? இன்னும் ரெண்டு பேர் யாரு?
நம்ம ரவியும் ஷாலினியுமா.
சரி, அப்போ இன்னொரு ஆள்?
அது நம்ம கண்ணாவும் சாந்தியுமா.
சாந்தியா? அது கல்யாணம் ஆன பொம்பளை இல்லை, அது எப்படி நம்ம கண்ணா கூட வரும்?
அப்படி சொல்லாதம்மா, நம்ம சாமி விஷயம் இல்லையா, ஆள் கிடைக்கலன்னு அந்த பொண்ணை தான் கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கு வந்திருக்காங்க போல, பாப்பாவும் அந்த பொண்ணும். அதனால் ஆள் கிடைக்கலன்னு தூக்க சொல்லியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லைம்மா, இது சாமி பிரார்த்தனை தானே. அவங்களுக்கு அவங்க வேணுன மாதிரி வேண்டிக்க வேண்டியதானே, இதில் என்ன இருக்குது?
ஓ சரி சரி, அப்படி சொல்கிறீங்களோ? ஆ.
அனு வாமா, நேரமாச்சு. வாங்க மாப்பிள்ள, ரெண்டு பேரும் ஏற ஆரம்பிங்க, நேரம் சரியாக இருக்கும்.
ஆ சரிம்மா.
ஆ இந்த போறாத்த.
ஏ பத்துமா, அன்னைக்கு நான் சொன்னேன் உங்க ஞாபகம் இருக்கா? கண்ணாக்கும் சாந்திக்கும் ஏதோ ஓடுன்னு. அவன் அந்த பிள்ளைய கல்யாணம் தாண்டி பண்ணியிருக்கான். நம்ம ரவி ஷாலினியாவது சரி அத்தை பிள்ளை மாமா பையன் அப்படி சொந்தத்துக்குள்ளே சரியா போச்சு. கண்ணா ஏன் சாந்தியை கூப்பிடணும்? வேற ஊருக்குள்ளே ஆளே இல்லையா என்ன? அதான்டி ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ ஓடுது. நீங்கள் தான் தான் சொல்லுதே கேட்க மாட்டேங்கிங்க. ஒரு நாளில் ஒரு நாள் அவன் அந்த பிள்ளையை இழுத்துட்டு ஓட தான் போகிறான். அன்னைக்கு பாருங்க நான் சொன்னது உண்மைன்னு நினைக்க போகுது. ஏன் நாலு முடி உன் வாயில நல்ல விஷயமே வராதா? அந்த அக்கா தான் சொல்லுவாவல்ல, ஆள் கிடைக்கல அதான் கூப்பிட்டோன்னு. வேற யாரை கூப்பிட முடியும்? நேரமும் ஆயிட்டு. அவங்க அவங்க பிரார்த்தனைக்கு கூப்பிட்டுக்க வேண்டியதுதானே, இதில் என்ன இருக்கு? ஏன் எங்களெல்லாம் கூப்பிட்டா என்ன? நானும் என் வீட்டுக்காரர் வர மாட்டோமா? ஏன் உன்னையும் உன் வீட்டுக்காரர் கூப்பிட்டா என்ன? அவங்கள மட்டும் கூப்பிட்றாங்கன்னா எதுவும் இருக்கத்தானே செய்யுது. அவங்க குடும்பத்துக்குள்ளே ஏதோ தெரிஞ்சிருக்கு. ஏக்கோ நம்ம வீட்டுக்காரன் வேலைக்கு போகிறாங்கக்கோ, அவங்கெல்லாம் லீவ் போட்டு வருவாங்களாக்கோ? அவங்க குடும்பத்து ஆளுக்குன்னா லீவ் போட்டு எல்லாரும் இன்னைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் சும்மா நய நயன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க, தள்ளுங்க, வேலையை பாருங்க. கோயிலில் சாமி கும்பிட்டு வந்துட்டு நய நயன்னு. சி, இவ ஒரு சில்லுப்பட்ட, இவகிட்ட பாயே சொன்ன பாரு, இவளுக்கு என்ன தெரிய போகுது? எல்லாம் பாரு, நடந்ததுக்கப்புறம் புரியும். இந்த நாலு முடினா கொக்காவா? ஊருக்குள்ள பெரிய சிபிசிஐடியே நான் தாண்டி. பாரு, கூடிய சீக்கிரத்தில் ஒரு ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சு நான் சொல்லலை சொல்லுவேன். என்ன மக்களே, நாலு முடியோட திறமை இவங்களுக்கு தெரியலனாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம்மா, தெரியாமல் இருக்குமா? ஊருக்குள்ளே எங்கே சோறு போட்டாலும் மொத ஆளாக ஓடிடுவா. கோயிலில் பிரசாதம்னா நாலடி தூரத்தில் இருந்தாலும் முந்திக்கிட்டு மொத ஆளாக போய் வாங்கிடுவா. அவ திறமை ஊருக்கே தெரியும்ல.
ஒருவேளை உன்னை இப்படி தூக்குறதுக்கு தான் நான் இந்த ஜென்மத்தை பிறந்திருப்பேனானோ?
ஆ போங்க,
<laughs> எங்க போக?
சீக்கிரம் போங்க, உங்களுக்கு கால் வலிக்கும்.
ஏய் ஷாலினி, கொஞ்சம் சூத்த குறை, என்ன கண கணக்குற?
ஆ நல்லா சொல்லுவேன், நான் ஒன்றும் அவ்வளோ வெயிட் இல்லையே.
ஏம்மா தாயே, அப்படி மட்டும் சொல்லாதம்மா, தூக்குற ஆளுக்கு தான் தெரியும் வெயிட்டு.
ஆ உனக்கு தேவைதான்.
ஏன்?
அதான் நான் வரலன்னொன்னே பூமாரியை கூப்பிட்ற, கவிதாவை கூப்பிட்ற.
ஆமாம், நீ தான் வரலன்னு சொல்லிட்டியே, அப்புறம் என்ன?
ஓ, நான் வரலன்னா அப்படின்னா நீ யார் கூட வேணா போயிடுவியோ?
ஆமாம் ஷாலினி, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. ஒரு நாள்னா ஒரு நாள் என் லைஃப்பில் ஒரு பொண்ணு வரத்தானே போகிறா, அவளை நான் அப்படி தூக்கிட்டு போக தானே போகிறேன். நீயும் உனக்கும் என்ன மாதிரி ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்காக சாமி கிட்ட வேண்டிக்கிறேன்.
சரிங்க சார், வேண்டிக்கோங்க.
என்னன்னு தெரியல ஷாலினி, உன்னை ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன். ஆனால் நீ என் பக்கத்தில் வர வர என்னால் ஃப்ரெண்டாகவே இருக்க முடியல. நான் என்னையும் தாண்டி ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக உணர்றேன்.
என்னன்னு தெரியல ரவி, நீ என் பக்கத்தில் வர வர நான் ஃப்ரெண்டையும் தாண்டி ஒரு ஃபீலாக உணர்ற மாதிரி தோணுது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒருவேளை நான் உன்னை லவ் பண்ணுறனோ தெரியலையே.
என்னன்னே தெரியல, இவங்க என் பக்கத்தில் இருக்கிறப்போ எனக்கு இன்னும் இனி புரியாத ஒரு உணர்வு வருது.
என்னன்னு தெரியல, இவர் என் பக்கத்தில் இருக்கிறப்போ ஒரு இனி பிரியாத உணர்வு வருது.
என்னன்னு தெரியல, இவங்க கூட இருக்கும்போது சரி, பாப்பா கூட இருக்கும்போது சரி, நான் ரொம்ப ஹாப்பியாக உணர்றேன். இதுக்கு முன்னாடி இப்படி நான் ஃபீல் பண்ணதே இல்லை.
நம்ம சீக்கிரம் இவரை விட்டு போயிடணும், இவர் வீட்டை விட்டு போயிடணும். அப்போ தான் என்னால் இவருக்கு எந்த கெட்ட பேரும் வராமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆண்டவா, இவருக்கு ஒரு லைஃப், நல்ல லைஃப் கொடு. யாரும் இவரை தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் இவங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஊரில் போகிறவங்க வரவங்களாம் இவரை என்னை சேர்த்து வச்சு தப்பாக பேசுகிறாங்க. என்னை பேசுகிறது கூட நான் ஒத்துக்குவேன், ஆனால் இவர் பாவம் ரொம்ப நல்லவர். என்ன ஆனாலும் சரி, இன்னும் ஒரு வாரத்தில் இந்த ஊரை விட்டு கிளம்பி வேறு எங்கேயாவது போயிடணும்.
என்ன ஆனாலும் சரி, இந்த பொண்ணை நம்ம கூடயே வச்சுக்கணும். நம்ம லவ் பண்ணுறேன்னு நான் சொல்ல வரல, ஆனால் அந்த பாப்பாவும் சரி இவங்களும் சரி, இவங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியுமான்னா எனக்கு ஒரு டவுட்டாகவே இருக்குது. கண்டிப்பாக இவங்கள இந்த வீட்டை விட்டு போக விட மாட்டேன். இவங்க எனக்கு உறவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனாலும் இவங்களை விட்டு பிரிஞ்சு போக எனக்கு மனசு இல்லை. கந்தனுக்கே
ஹரோஹரா
கந்தனுக்கே
ஹரோஹரா
கந்தனுக்கே.
ஹரோஹரா.
ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். நேற்று நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தவங்க நீங்கள் டெய்லி வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் உங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணியிருந்தேன். பதிலுக்கு அவங்களும் நான் உங்கள் வீடியோவை டெய்லி ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன், நீங்கள் அடிக்கடி தான் வீடியோ போடுறீங்க, டெய்லி போட மாட்டீங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் அவங்ககிட்ட நான் ரிப்ளைவும் பண்ணேன்.
ஆமாம் மக்களே, எனக்கும் டெய்லி வீடியோ போடணும்னு தான் ஆசை. ஆனால் நீங்கள் எல்லோரும் எங்கே டெய்லி பார்க்குறீங்க? இப்போ வர வர வியூஸு ரொம்ப கம்மியாக இருக்குது. பாருங்கள், ஒரு வீடியோக்காக நாங்கள் எவ்வளோ நேரம் உழைக்கிறோம் தெரியுமா? இந்த ட்ரெஸ்ஸஸ்லேருந்து இந்த பேக்ரவுண்ட்லேருந்து வாய்ஸ் கொடுத்து அதை டவுன்லோட் பண்ணி எடிட் பண்ணி ஒரு நாளே ஆயிடுது வீடியோ போடுறதுக்கு.
நான் டெய்லியும் வீடியோ போட மாட்டேன் சொல்ல மக்களே. நீங்கள் எல்லோரும் கரெக்ட் டைம் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நான் டெய்லி வீடியோ போட ரெடியாக இருக்கேன். நேற்று கூட நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஆனால் யாருமே கமெண்ட்ஸ் பண்ணலை. கொஞ்சம் பேர் தான் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் மக்களே, நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அதனால் ப்ளீஸ் கமெண்ட்ஸில் வந்து இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, ஜஸ்ட் ஒரு ஹார்ட்டாவது போட்டு போங்க மக்களே. அப்போ தான் எவ்வளோ பேர் பார்க்குறீங்க, எங்கள் வீடியோ உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குங்கிறது தெரியும்.
ஆமாம் மக்களே, நான் டெய்லி வீடியோ போடலான்னு இருக்கேன். வியூஸ் எல்லாம் மறந்துட்டு இந்த வீடியோக்காக எவ்வளோ பேர் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அவங்களுக்காக நான் இனிமேல் வீடியோ போடலான்னு இருக்கேன்.
ஆமாம் மக்களே, எங்களை டெய்லியும் நீங்கள் சந்திக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நிறைய நிறைய புது புது கேரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அடுத்த வீடியோவிலேருந்து ஒரு புது கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு இருக்கோம்.
ஆமாம் மக்களே, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்கவே செம்ம அழகாக இருப்பாங்க ரெண்டு பேருமே. நல்ல பண்ணையாரு பத்மினி மாதிரி செம்ம ஜோடி.
ஆமாம் மக்களே, don't miss it. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய் மக்களே.
பாய் மக்களே.